Vasanamum Deva Prasannamum நம்மை தேடி வந்திடுமே. வசனமே.
Praise the Lord. இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ரெண்டு பத்து. துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். இந்த வசனத்துல துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அது அப்படின்னா கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு அஹ், பிரச்சனைகள் இருக்காதா, கஷ்டங்கள் இருக்காதா அப்படின்னா அப்படி அல்ல. நமக்கு பிரச்சனைகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், வியாதிகள் இருக்கும், போராட்டங்கள் இருக்கும். ஆனால் அது நமக்கு வேதனையாய் முடியாது. என்னதான் நம்ம இக்கட்டான சூழ்நிலையில கடந்து சென்றாலும், எந்த பாதையில நம்ம நடந்து சென்றாலும், நம்மை ஆதரிக்கிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார் என்ற நம்பிக்கையினால எவ்வளோ பெரிய போராட்டங்களை நம்ம சந்திச்சாலும் அது ஒரு பெரிய வேதனையாய் நமக்கு இருக்காது. ஏன்னா நம்ம நம்புறது கர்த்தரை. கர்த்தரை நம்பி இருப்பதனால ஒரு கிருபை எப்பொழுதுமே நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. எல்லாவித பிரச்சனையும் மேற்கொள்வதற்கு அந்த கிருபை நமக்கு போதுமானதா இருக்கிறது. மனிதர்களால இல்ல எவ்வளோ போராட்டமா இருக்கட்டும், அஹ் பல வார்த்தைகளினால குத்தப்படுத்தப்பட்டு நம்ம கஷ்டப்படுறோமா, என்னவா இருந்தாலும் கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். அதனால உங்களுக்கு இருக்கிற போராட்டங்கள் எவ்வளவா இருந்தாலும் அதை விட்டுட்டு கர்த்தரை நம்புங்க. என்னைக்குமே அது உங்களுக்கு வேதனையா இருக்காது. ஏனால் ஏன்னா அவருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். God bless you all.